சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசாவின் மனிதாபிமான நெருக்கடி கற்பனைக்கு அப்பாற்பட்டது ஐநா தலைவர். ஏமன் தலைநகர் சனாவில் அமெரிக்க விமானப்படை நடத்திய தாக்குதலில் பன்னிரண்டு பேர் பலி. ஏமன் மீதான அமெரிக்க வான்வழி தாக்குதல்களை போர்க்குற்றங்கள் என்று கண்டிக்கும் ஈரான். ஈரான் அலட்சியத்தால் துறைமுக வெடிவிபத்து அம்பலப்படுத்திய அதிகாரிகள். ரஷ்யாவில் கார் மீது வீழ்ந்த உக்ரைன் ட்ரோன், இருவர் உயிரிழந்த பரிதாபம் அப்போதிருந்தே தொடர்கின்றது. ரஷ்யா மீது பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்த பிரான்ஸ் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
காசா பகுதியில் மனிதாபிமான நெருக்கடி கற்பனைக்கு அப்பாற்பட்டதாக மோசமடைந்திருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அந்தோனியோ குட்டரெஸ் எச்சரித்திருக்கிறார். செவ்வாய்க்கிழமை மத்திய கிழக்கு குறித்த ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் திறந்த விவாதத்தில் பேசிய குட்டரெஸ், மார்ச் பதினெட்டாம் திகதி முதல் இஸ்ரேல் காசாவில் வான்வழி தாக்குதல்களை மீண்டும் தொடங்கியதிலிருந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக கூறியிருக்கிறார். காசாவிற்குள் உணவு, எரிபொருள், மருந்து மற்றும் வணிகப் பொருட்களை இஸ்ரேல் முற்றிலுமாக தடுத்து நிறுத்தியதை கண்டித்த குட்டரெஸ், இஸ்ரேல் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்களின் உயிர்காக்கும் நிவாரணத்தை தடுத்து வருவதாக கூறியிருக்கிறார். உதவி என்பது பேரம் பேச முடியாதது என்று குறிப்பிட்ட அவர், இஸ்ரேல் பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும், நிவாரண திட்டங்களுக்கு ஒப்புக்கொண்டு அவர்களுக்கு வசதி செய்ய வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். காசா எதிர்கால பாலஸ்தீன அரசின் ஒருங்கிணைந்த பகுதியாகும், மேலும் தொடர்ந்து அது அப்படியே இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். லெபனானின் நிலைமை குறித்து பேசிய குட்டரெஸ், இஸ்ரேல் போர் நிறுத்தத்தையும் நாட்டின் பிராந்திய ஒற்றுமைப்பாட்டையும் மதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். இதற்கிடையே ஏமன் தலைநகர் சனாவில் மூன்று குடியிருப்பு வீடுகள் மீது அமெரிக்கா இரவு முழுவதும் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பன்னிரண்டாக உயிரிழந்திருப்பதாக ஹவுத்தி கட்டுப்பாட்டில் உள்ள சுகாதார அதிகாரிகள் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இறந்தவர்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் அடங்குவார்கள். குறைந்தது நான்கு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். ஹவுத்திகளால் நடத்தப்படுகின்ற அல் மசீரா தொலைக்காட்சி அமெரிக்க படைகள் திங்கட்கிழமை முழுவதும் பதினைந்து வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாகவும் சனாவில் பல இடங்கள் உட்பட வடக்கு ஏமன் மாகாணங்களில் பல பகுதிகளை குறிவைத்ததாகவும் தெரிவித்திருக்கிறது. ஹவுத்தி ஊடக வட்டாரங்களின்படி வடக்கு மாகாணமான சாடாவில் உள்ள புலம்பெயர்ந்தோர் தடுப்பு மையத்தின் மீது அமெரிக்க படைகள் அதிகாலையில் நடத்திய வான்வழி தாக்குதலில் குறைந்தது அறுபத்தி எட்டு ஆவணமற்ற ஆப்பிரிக்க குடியேறிகள் கொல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து அமெரிக்க ராணுவம் தற்போது விசாரணை நடத்தி வருவதாக சின்குவா செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. வடக்கு சனாவின் பானியல் ஹரித் மாவட்டத்தில் அமெரிக்க ஜெட் விமானங்களால் குண்டு வீசப்பட்ட மூன்று வீடுகளின் இடிபாடுகளுக்கு அடியில் உயிர் பிழைத்தவர்களை மீட்புக் குழுவினர் இன்னும் தேடி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த தாக்குதலில் டஜன் கணக்கான மக்கள் காயமடைந்திருப்பதாக ஆரம்பத்தில் தெரிவிக்கப்பட்டது. மார்ச் பதினைந்தாம் தேதி அமெரிக்கா ஏமனில் தனது ராணுவ வான்வழி தாக்குதலை மீண்டும் தொடங்கியதிலிருந்து ஹவுத்தி குழுவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பதற்றங்கள் கடுமையாக அதிகரித்திருக்கின்றன. இஸ்ரேல் மற்றும் செங்கடல், அரேபிய கடல்களில் சர்வதேச கப்பல் பாதைகள் மீதான ஹவுத்தி தாக்குதல்களை தடுப்பதே தனது வான்வழி தாக்குதல்களின் நோக்கமாக இருப்பதாக அமெரிக்கா கூறி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சனா மற்றும் சாதா மாகாணத்தில் நடந்த தாக்குதல்களில் குறைந்தது எண்பது பேர் கொல்லப்பட்டதை அடுத்து ஏமன் மீதான அமெரிக்காவின் வான்வழி தாக்குதல்களை ஈரானிய வெளியுறவு அமைச்சகம் கடுமையாக கண்டித்திருக்கிறது. இதில் அறுபத்தி எட்டு ஆப்பிரிக்க குடியேறிகள் சாதாவில் உள்ள ஒரு தடுப்பு மையத்தில் வைக்கப்பட்டிருந்தார்கள். வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பஹாயி ஒரு பொது அறிக்கையில் அமெரிக்க ராணுவம் பொதுமக்கள் பகுதிகளை தாக்கியதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் குண்டுவெடிப்புகளை ஏமனின் இறையாண்மை மற்றும் சர்வதேச சட்டத்தின் மொத்த மீறல் என்றும் அவர் முத்திரை குத்தி இருக்கிறார். ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேச மனித உரிமை அமைப்புகளின் மௌனம் மற்றும் அலட்சியத்திற்காக அவர் விமர்சித்திருக்கிறார். உலகளாவிய அமைப்புகள் அமெரிக்காவை பொறுப்பு கூற வைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். ஏமனின் முஸ்லிம் மக்களை பாதுகாக்க கூட்டு மற்றும் பயனுள்ள நடவடிக்கைகளை எடுக்க இஸ்லாமிய நாடுகளுக்கு பஹாயி அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த நிகழ்வுகளை பரந்த பிராந்திய பதற்றங்களுடன் இணைத்து காசா மற்றும் மேற்கு கரையில் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகளை நிறுத்த நடவடிக்கை எடுக்குமாறு அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இதை அவர் இனப்படுகொலை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். சாதா தாக்குதலில் பலியான அறுபத்தி எட்டு பேரும் மாகாணத்தில் உள்ள ஒரு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஆவணமற்ற ஆப்பிரிக்க குடியேறிகள் என்று ஹவுத்தி அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இது சர்வதேச சீற்றத்தை தூண்டியிருக்கிறது. அதே நேரம் மனிதாபிமான அமைப்புகள் விசாரணைகளுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஈரானின் தென்மேற்கே அமைந்திருக்கின்ற நாட்டின் மிகப்பெரிய சாகித் ராஜை துறைமுகத்தில் ஏற்பட்ட பயங்கர வெடி விபத்துக்கு ஒரு சிலரின் அலட்சிய போக்குத்தான் காரணம் என்று சுங்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பாதுகாப்பு விதிமுறைகள் பின்பற்றப்படாததும் இதற்கு காரணம் என்று கூறியவர்கள் இது தொடர்பாக சிலரை அழைத்து விசாரணை நடத்தி வருவதாகவும் கூறியிருக்கிறார்கள். இதற்கிடையே இந்த பகுதியில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எழுபதாக உயர்ந்திருப்பதாக செவ்வாய்க்கிழமை அறிவிக்கப்பட்டது. இந்த வெடி விபத்தில் மேலும் ஆயிரம் பேர் காயமடைந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ரஷ்யாவின் தென்மேற்கு பகுதியில் காரொன்றின் மீது உக்ரைனிய ட்ரோன் விழுந்ததில் இருவர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பெல்கரோட் இணைக்கப்பட்ட கிரீமியா மற்றும் கருங்கடல் உட்பட எட்டு பிராந்தியங்களில் தொன்னூற்றி ஒரு உக்ரைனிய ட்ரோன்களை அதன் வான் பாதுகாப்பு அமைப்புகள் ஒரே இரவில் அழித்ததாக அல்லது இடைமறித்ததாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. சுமி பிராந்தியத்தின் எல்லையில் நீண்டு செல்லும் சாலையில் கார் சென்றபோது தாக்குதலுக்கு உள்ளானதாக பெல்கரோட் ஆளுநர் வியாசெஸ்லாவ் கிளாட்கோவ் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் உக்ரைனிய ஆயுதப்படைகளின் மற்றுமொரு பயங்கரவாத தாக்குதலின் விளைவாக இரண்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டதோடு மூன்று பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு எனது இரங்கல் என தெரிவித்திருக்கிறார். ட்ரோன் தாக்குதலில் தலை மற்றும் துண்டு காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களின் உடல்நிலை சீராக இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கிடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரஷ்ய உளவுத்துறை மீண்டும் மீண்டும் சைபர் தாக்குதல்களை நடத்தியதாக பிரான்ஸ் குற்றம் சாட்டியிருக்கிறது. பிரான்சை சீர்குலைக்கும் முயற்சியில் அமைச்சகங்கள் உட்பட டசன் கணக்கான அமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக பிரான்சின் வெளிவிவகார அமைச்சகம் வெளிப்படையாக குற்றம் சாட்டியிருக்கிறது. உண்மையில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் இருந்தே ரஷ்ய உளவு அமைப்புகள் பிரான்ஸ் மீது தாக்குதல் நடத்த தொடங்கியிருப்பதாகவே வெளியுறவு அமைச்சகம் அறிக்கையொன்றில் குறிப்பிட்டிருக்கிறது. I S தீவிரவாதிகள் என்று கூறப்படுபவர்களால் ஹேக் செய்யப்பட்டு டிவி ஃபைவ் மொண்டே ஒளிபரப்பு நிறுத்தப்பட்டதையும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ரஷ்ய உளவுத்துறையின் ஏ பி டி டுவெண்டி எயிட் என்ற அமைப்பே சைபர் தாக்குதல்களுக்கு காரணம் என குறிப்பிட்டிருக்கின்ற பிரான்ஸ் இரண்டாயிரத்தி பதினேழில் ஜனாதிபதி தேர்தலின் போது ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் தொடர்பிலான மின்னஞ்சல்கள் கசியவிடப்பட்டு தவறான தகவல்கள் பரவ காரணமாக அமைந்தது என்றும் பிரான்ஸ் தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமின்றி ஏ பி டி டுவெண்டி எயிட் அமைப்பானது ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்கா முழுவதும் உள்ள நிறுவனங்களிடமிருந்து மிக முக்கியமான தரவுகளை பெற முயன்றிருக்கிறது என பிரான்சின் ஏ என் எஸ் எஸ் ஐ அமைப்பு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. மேலும் உள்நாட்டு அரசியலில் நிச்சயமற்ற தன்மை மற்றும் உக்ரைனில் ரஷ்யாவின் போர் குறித்து பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக அரசாங்கம் பொதுவில் இந்த விடயத்தை வெளிப்படுத்த முடிவு செய்திருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டு பிரெஞ்சு அமைச்சகங்கள், உள்ளூர் நிர்வாகங்கள், பாதுகாப்பு நிறுவனங்கள், விண்வெளி நிறுவனங்கள், நிதி மற்றும் பொருளாதாரத்துறையில் உள்ள நிறுவனங்கள் மீதான தாக்குதல்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் ஏ என் எஸ் எஸ் ஐ தெரிவித்திருக்கிறது. ஹேக்கிங் நிபுணர்கள் தெரிவிக்கையில் ரஷ்யாவின் ஏ பி டி டுவெண்டி எயிட் அமைப்பு குறைந்தது இரண்டாயிரத்தி நான்கு முதல் முதன்மையாக சைபர் உளவுத்துறையில் உலக அளவில் செயல்பட்டு வருகிறது என்றே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மேயில் ஏ பி டி டுவெண்டி எயிட் அதன் பாதுகாப்பு, விண்வெளி நிறுவனங்கள் மற்றும் ஆளும் கட்சி பிற நாடுகளில் இருக்கின்ற இலக்குகள் மீது சைபர் தாக்குதல்களை நடத்தியதாக குற்றம் சாட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.